ஓபன் பண்ணுடி.
ம். ஆ? என்கிட்ட கேட்டா? காலைல நீங்க தானே பூட்டுனீங்க. என்கிட்ட கீ இல்ல.
அப்படியா?
ம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. காலைல நீங்க தான் லாக் பண்ணிட்டு கீ எடுத்தீங்க.
ஆனா நான் லாக் பண்ணிட்டு கீ எடுத்த மாதிரி ஞாபகமே இல்லையே.
எப்படி ஞாபகம் இருக்கும்? ஆபீஸ்க்கு போகும்போதும் வரும்போதும் இந்த போனையே நோண்டிட்டு இருந்தா எப்படி ஞாபகம் இருக்கும்?
என்னடி வர வர ரொம்ப ஓவரா பேசுற?
ஐயோ இல்லங்க, சும்மா தோணுச்சு சொன்னேன்.
சரி சரி, உடனே நடிப்ப போடாத. ஹவுஸ் ஓனருக்கு கால் பண்ணி ஸ்பேர் கீ இருக்கான்னு கேக்குறேன்.
ம், கேளுங்க. ம், என்ன வேகம், மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு. ம், நமக்கு யார் மெசேஜ் பண்றது?
என்ன? ஏய் என்ன? ஆ? Instagram message. யார் பிரகாஷ்? உன்னதாண்டி கேக்குறேன், யாரு பிரகாஷ்?
நான் லவ் பண்ண பையன்.
நினைச்சேன் கள்ளி. என்ன கழட்டி விட்டு போயிட்டானா? சரி உன் கதையை சொல்லு கேப்போம்.
அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால. ஐயோ வராரே.
ஆ, ரொம்ப நேரம் வெயிட் பண்றியா?
ஆ இல்லைங்க.
மன்னிச்சிரு, வர வழியில சின்ன வேலை, அதான்.
ஐயோ பரவாயில்லங்க, உங்களுக்காக தானே.
ஆமா, ஏதோ சொல்லணும்னு கூப்பிட்ட.
உங்களுக்கு தெரியாத மாதிரியே கேக்குறீங்க பாத்தீங்களா?
தெரியும், ஆனா
நீங்க ஊருக்கு போறதா கேள்விப்பட்டேன். போயிட்டு எப்போ வருவீங்க?
திரும்பலாம் வரமாட்டேன். அங்கேயே வேலைலாம் பார்த்துட்டு அங்கேயே செட்டில் ஆக போறேன். ம். <laughs> ஏய் பயந்துட்டியா? சும்மா சொன்னேன். ஆறே மாசத்துல திரும்பி வந்துடுவேன்.
ம்.
இந்த மாதிரி ஆறு மாசம் எனக்காக வெயிட் பண்ணுவியா?
உங்களுக்காக எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவேங்க.
உண்மையாக தான் சொல்றியா?
நீங்க ஊருக்கு போயிட்டு வந்ததும் எங்க வீட்ல வந்து பேசுங்க. மாடு வயக்காட்டுக்கு போயிடும், நான் போய் கூட்டிட்டு வரேன். ஆ ஆ
ஏய் ஒரு நிமிஷம், உன்கிட்ட ஒன்று சொல்லணும். சொல்லவா?
ம். மகிமா,
சாரி. ஹலோ.
ஹே, உனக்கு ஒரு ரீல்ஸ் அனுப்பியிருக்கேன் பாரு, செம்ம காமெடியா இருக்கு.
ஏய், அதை விட இங்க சூப்பர் காமெடி போயிட்டு இருக்கு, நீ போனை வை. நீ சொல்லு நிகிலா. அப்புறம் அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, ஆறு மாசத்துக்கு அப்புறம் ஊர்ல இருந்து வந்தாரு.
வந்து வீட்ல பேசினாரா?
ஆ, அதெல்லாம் பேசினாரு, எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. ஆனா
ஆனா என்ன?
பொண்ணுதான் நான் இல்ல, வேற ஒரு பொண்ணு. ம், அவருக்காகவே காத்துக்கிட்டு இருந்தேனா அவர் கண்ணுக்கே தெரியல.
ம். அப்போ ஆறு மாசம் கூட தாக்கு பிடிக்கல.
அட ஆமாங்க, ஊருக்கு போறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் சொல்லிட்டு போனாரு தெரியுமா? இந்த ஊரே எதிர்த்து நின்னாலும் நம்ம கல்யாணத்தை யாராலையுமே தடுக்க முடியாது, நீதான் என் உலகம், நீதான் என் உசுரு, அப்படி இப்படின்னு.
அது சரி, சிட்டியா இருந்தாலும் கிராமமா இருந்தாலும் எல்லா ஊர்லயும் ஒரே உருட்டு தான் போல.
<laughs> I love you.
எப்படி மகிமா எங்க ஆளு? எதுக்குங்க சிரிக்கிறீங்க?
இல்ல, நீ சொன்ன கதையை வச்சு உன் ஆளு எப்படி இருப்பான்னு இமேஜின் பண்ணி பார்த்தேன், சிரிப்பு வந்துருச்சு.
அதெல்லாம் பாக்குறதுக்கு தான் பாவமா இருப்பாரு. சண்டைன்னு வந்துட்டா சும்மா பத்து பேர் வந்தாலும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுவாருங்க.
ம்.
ஜல்லிக்கட்டு வீரருங்க அவரு. அதுலதான் கொஞ்சம் மயங்கிட்டேன்.
அதான் அவன் கழட்டி விட்டு போயிட்டான்ல, அப்புறம் என்ன இன்னும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க?
விட்டுட்டு போயிட்டா? நான் லவ் பண்ண பையங்க அவரு.
ஹவுஸ் ஓனர் வந்துட்டாரு, நான் போய் கீ வாங்கிட்டு வந்துடுறேன்.